அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டு நாட்காட்டியில் ஆகஸ்ட் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை பள்ளி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை பள்ளி வேலை நாள் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பதை அனைத்து வகை தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், முதல்வர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு முதன்மை கல்வி அலுவலர் சென்னை. இந்த லெட்டர் தான் வந்து நம்ம பார்த்தோம். இதில் வந்து பெறுநர் யார் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி, மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை, மாவட்ட கல்வி அலுவலர்கள், தனியார் பள்ளிகள், அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்கள், முதல்வர்கள் எல்லாருக்கும் தான் போட்டிருக்கோம். சென்னை மாவட்டம். நம்ம பார்த்தது, இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து கவர்மெண்ட் ஆர்டர். இப்போ நம்ம பார்க்குறது வந்து உதவி பெறும் பள்ளியை பொறுத்தமட்டில் அந்த ஆண்டுக்கான லிஸ்ட் ஆஃப் ஹாலிடேஸ் அலுவலகத்தில் சமர்ப்பித்து அலுவலரின் கையொப்பம் பெற்றிருந்தால் அதன்படி பள்ளியை செயல்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். அது வந்து ஒரு ஃபார்வர்ட் வாட்ஸ்அப் மெசேஜாக இருக்குது. இது வந்து ஃபேக்காக ரியலான்னு கூட தெரியல. பட் இதை ட்ரஸ்ட் பண்ணி சில அரசு உதவி பெறும் பள்ளிகள் கவர்மெண்ட் ஆர்டரையும் மீறி இன்னைக்கு வந்து சாட்டர்டேவாக இருந்தாலும், அதாவது second week of August Saturday, exactly August டென்னா இருந்தாலும் வந்து ஸ்கூல் வச்சுருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.